முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், புரட்டாசி மாதம் வீடு குடி போகக்கூடாது என்று சொல்வது ஏன்? புரட்டாசி மாதம் வீடு குடி போகலாமா? புரட்டாசி மாதம் மகாலயபட்சம் வருகிறது. மகாலயபட்சத்தில் மூதாட்டியர்களுக்கு திதி கொடுக்கிறோம். தெய்வங்களின் அருளாசியும் பித்ருக்களின் அருளாசியும் ஒருங்கிணைந்து புரட்டாசியில் கிடைப்பதால் இந்த மாதம் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதத்தில் வீடு கூடி போகலாமா போகக்கூடாதா என்ற கேள்வி பலரது மனதிலும் இருக்கிறது. புரட்டாசி மாதம் வீடு கூடி போகலாமா? புரட்டாசி மாதத்தில் வீடு கூடி போகக்கூடாது. ஏனெனில் இந்த மாதத்தில் தான் இரணியன் தனது அரண்மனையிலேயே நரசிம்ம மூர்த்தியினால் சம்ஹாரம் செய்யப்பட்டார். திருமணத்தடை உள்ளவர்கள் வெட்டிவேர் மாலையை விநாயகர், முருகன், துர்க்கை, சண்டிகேஸ்வரருக்கு சாற்றி வணங்கினால் திருமணத்தடை நீங்கும். இரணியன் கதை. இரணியன் பிரம்மனை நோக்கி நீண்ட காலம் தவம் இருந்து எவராலும் எந்த ஆயுதத்தாலும் பகலிலும் இரவிலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வரம் கேட்டான். பிரம்மனும் வரம் அளித்தார். இரணியன் ஆணவம் மிகுந்து தேவர்களையெல்லாம் அடிமைகளாக்கி மூன்று லோகங்களையும் ஆட்சி செய்து வந்தான். தேவாதி தேவர்கள் எல்லாம் அவனுக்கு அடிபணிந்து வாழ்ந்தார்கள். துன்பத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் முறையிட அவர் வெகு விரைவில் இரணியனை கொன்று அவர்களை காப்பாற்றுவதற்காக அருளினார். தேவேந்திரன் இரணியனை பழிவாங்க நினைத்து இரணியனின் மனைவி கருவுற்றிருந்த போது அவனை சில காலம் ஆசிரமத்தில் வைத்து நாரதர் மூலம் மகாவிஷ்ணுவின் மகிமையை அறிய வைத்தான். இதை அவன் வயிற்றில் இருந்த குழந்தையும் கேட்டு மகாவிஷ்ணுவின் பக்தனானது அந்த குழந்தைத்தான் பிரகலாதன். அனைவரும் இரணியனை கடவுளாக வணங்கினார்கள். ஆனால் இரணியனின் மகன் பிரகலாதன் மகாவிஷ்ணுவையே எப்பொழுதும் போற்றி வணங்கினான். அதை பொறுக்க முடியாத இரணியன் தன் மகன் என்றும் பார்க்காமல் ஆயுதங்களை கொண்டு கொல்ல முயன்றான். தீயில் தள்ளி விட்டும் கடலுக்குள் தள்ளிவிட்டும் நச்சு பாம்புகளை கடிக்க விட்டும் எத்தனையோ கொடுமைகளை செய்தான். ஆனால் எல்லா ஆபத்துகளில் இருந்தும் மகாவிஷ்ணு பிரகலாதனை காப்பாற்றினார். தன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றவர் ஹரி என்று அழைக்கப்படுகின்ற மகாவிஷ்ணுவே தான் என்று பிரகலாதன் கூறினான். அதை கேட்ட இரணியன், அந்த ஹரி எங்கே இருக்கிறான் என்று கேட்டான். அதற்கு பிரகலாதன், எங்கும் நிறைந்துள்ள இறைவன் இந்த தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் என்று ஒரு தூணை காட்டினான். இரணியன் ஆவேசத்துடன் தன் கையில் இருந்த கதாயுதத்தால் அந்த தூணை அடித்தான். அப்போது ஸ்ரீமன் நாராயணனாக மகாவிஷ்ணு சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட நரசிம்ம அவதாரத்தில் தூணை பிளந்து கொண்டு வெளியில் வந்தார். அவரை தாக்க பாய்ந்தான் இரணியன். நரசிம்மர் தன் நகங்களால் அவனது வயிற்றை கிழித்து குடல்களை உருவி மாலையாக அணிந்து கொண்டார். பூமியிலும் ஆகாயத்திலும் அவன் உடல் படாமல் தமது மடியில் வைத்து கொண்டார். அந்த நேரம் இரவுமின்றி பகலுமின்றி மாலை வேளையாக இருந்தது. மகாவிஷ்ணுவின் பயங்கரமான நரசிம்ம உருவத்தைக் கண்டு தேவாதி தேவர்கள் எல்லாரும் அருகில் வர பயந்து தூரத்தில் இருந்தபடியே வணங்கினார்கள். பக்த பிரகலாதன் அவர் அருகில் சென்று இனிய பாடல்களை பாடி வணங்கினான். அப்பொழுது ஸ்ரீ நரசிம்மர் தமது கோபம் தணிந்து அனைவருக்கும் அருள் புரிந்து மறைந்தான். இதுதான் நாம் புரட்டாசி மாதத்தில் குடி போகாது என்ற விவரத்தை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.